திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sivanukku Iniyavan பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம ஒரு அற்புதமான ஆலயத்தை தரிசனம் பண்ண வந்திருக்கோம். அந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூரில் தான் இருக்குது. ஒசூரில் பிரதானமான இடத்துல ஒரு மலை மேலே இருக்குது. இங்கே அமர்ந்து அருள்பாலிக்கும் மரகதாம்பிகை அம்பாள் உடனுரை சந்திரசூடேஸ்வரர் அந்த ஆலயத்தை தரிசனம் பண்ணிருக்கோம். இது வந்து படிக்கட்டு ஏறி தான் அந்த மலைக்கு போனோம். ரொம்ப அற்புதமான ஆலயம், அருமையான சூழலில் அமைஞ்சிருக்கு. அந்த ஆலயத்தை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. திருச்சிற்றம்பலம். நம்ம பார்வதி. இந்த ஆலயத்தில் இந்த படிக்கட்டு ஏறி தான் ஃபஸ்ட்டு ஆலயத்துக்கு மேலே போகிறோம். மேலே உச்சியில் தான் சந்திரசூடேஸ்வரர் பெருமான் இருக்காங்க. இங்கே அம்பாளுடைய திருநாமம் பார்த்தீங்கன்னா மரகதாம்பிகை. சுவாமியோடைய பேர் சந்திரசூடேஸ்வரர் அப்படின்ற திருநாமத்தில் தான் அவர் இருக்கார். அந்த ஆலயத்தை தான் பார்க்குறதுக்கு நம்ம படிக்கட்டு ஏறி மலைக்கு போயிட்டுருக்கோம். படிக்கட்டு ஏறி வழியாக போகிற வழியில் இங்கே ஒரு ரோடு பிரியுது. இங்கே குகை கங்காதேஸ்வரர் அப்படின்ற திருநாமத்தில் சுவாமி இருக்கார். அதனுடைய ஆலயத்தை தான், அதனுடைய மேல் தோற்றம் தான் இது. இந்த வழியாக போனீங்கன்னா உள்ள குகைக்குள்ளே சுவாமி இருக்கார், அவர் குகை கங்காதேஸ்வரர். இந்த வழியாக போனீங்கன்னா தான் சந்திரசூடேஸ்வரர் இருக்கார். இது பார்த்தீங்கன்னா நம்ம ஏறி வந்த படிக்கட்டு. அற்புதமான சூழலில் சுவாமி இருக்கார். இங்கே தான் நம்ம படிக்கட்டு ஏறி இந்த சுவாமி தரிசனம் செய்ய போகிறோம். அந்த மலையிலே குடஞ்சி வச்ச படிக்கட்டு ஏறி முடித்து இப்போ கல் படிக்கட்டு அதில் ஏறுறோம். அதில் ஏறி தான் சுவாமி ஆலயத்தை தரிசனம் பண்ண போகிறோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒசூரில் முக்கால்வாசி பிரதானமான இடம்லாம் தெரியும். அந்த எதிர்க்க ஒரு மலையில் ஒரு சுவாமி இருக்கார். ஒரு சூழ்நிலை மேலே மலை மேலே ஏறுறோம். இப்போ அந்த படிக்கட்டு ஏறிட்டோம். பார்த்தீங்கன்னா அங்கே தான் சுவாமி இருக்கார். இன்னும் ஒரு சில படிக்கட்டு இருக்குது, அதை ஏறி தான் இப்போ போகணும். அந்த வழியை தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். இப்போ அந்த ஒரு 100 படி ஏறி கொஞ்சம் வந்தாச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் படி ஏற வேண்டியது இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அது ஒரு 100 150 படிக்கு மேலே இருக்கும். அந்த படி ஏறினதுக்கப்புறம் தான் ஆலயத்தை உள்ளே போக முடியும். இப்போ அந்த படி தான் ஏற போகிறோம். திருச்சிற்றம்பலம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா படியினுடைய முடிவுக்கு வந்துட்டோம். இப்போ ஆலயத்துக்குள்ளே தான் வரப்போகிறோம். இதோட படிக்கட்டு முடிஞ்சிடுச்சு. அப்பா, இதுதான் ஆலயத்தினுடைய முதல் வாயில். நம்ம வந்த வழியை பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம வந்த வழி. கிட்டத்தட்ட ஒசூரில் இருக்கிற அப்படியே எல்லாமே அப்படியே அத்தனை ஒசூர் மாநகரம் அப்படியே தெரிகிற மாதிரி இருக்குது. அவ்வளோ அற்புதமான சூழல்.
சுவாமி இந்த கோபுரத்தில் தான் உள்ள சுவாமி இருக்கார். அங்கே தான் நம்ம போயிட்டுருக்கோம். ஆலயத்தில் விநாயகர் பெருமான் ஆலயம் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் நந்தியினுடைய திருவுருவம் தான் இருக்குது. அதுதான் வாயில், ஆலய வாயில், நுழைவாயில். ஆலய நுழைவாயிலை கடந்து உள்ளே போகிறோம். இதுதான் கோயிலுடைய எழில்மிகு தோற்றம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ராஜகோபுரம் கட்டிகிட்ருக்காங்க. இதுதான் ஆலய என்ட்ரன்ஸ். இந்த வழியாக தான் நம்ம உள்ளே போக போகிறோம். அதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா பின்பக்கமாக கங்காதேஸ்வரர் அப்படின்னு திருநாமத்தில் சுவாமி இருக்கார். அவர் தரிசனம் பண்ணுறோம் ஃபஸ்ட்டு. உள்ளே பார்த்தீங்கன்னா கங்காதேஸ்வரர் சுவாமி இருக்கார். அவரை தரிசிச்சுட்டு அப்படியே பிரகாரம் வலம் வரும். வலம் வந்தால் அங்கே ஒரு சாமி இருக்கார். அவரையும் வலம் வந்துட்டு இப்போ ஆலயத்து உள்ளே போகிறதுக்கு ரெடியாக வரோம். அது உள்ளே தான் சந்திரசூடேஸ்வரர் அப்படின்ற திருநாமத்தில் மேலே இருக்கார். இப்போ இவர் தரிசனம் பண்ணியாச்சு. அது மட்டும் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு அற்புதமான குளம் இருக்குது. இதுதான் அந்த தெப்ப குளம். தண்ணி குறைவாக தான் இருக்குது. இது இந்த ஆலயத்தினுடைய குளம். இதுதான் அந்த ராஜகோபுரத்தோட சந்திரசூடேஸ்வரர் அப்படின்ற திருநாமத்தில் சுவாமி இருக்கார். ஆலயத்து உள்ளே வந்துட்டோம். நந்தீஸ்வர பெருமான் இருக்கார். இது ராஜகோபுரம். இதுதான் ஆலயம் போகிற வழி. இதுதான் ஆலயம். இது ஆலய பிரகாரம். இந்த பக்கம் ஒரு பிரகாரம். இங்கே சாமி இருக்கார். இங்கே ஒரு ஆலயத்தில் ஃபுல்லாக உப்பு கொட்டி வச்சுருக்காங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா உள்ளே சிவலிங்க திருமேனி இருக்கும். அதை பார்த்துட்டு இந்த பக்கம் கொடிக்கம்பம், பிரதான வாயில். இதுதான் ஆலயத்தினுடைய நுழைவாயில். உள்ளே தான் சந்திரசூடேஸ்வரர் இருக்கார். இந்த ஆலயத்தை தான் நம்ம தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம். உள்ள கோயிலில் கேமரா அனுமதி இல்லாததால இதை மட்டும் நம்ம வந்து எடுத்துக்கிறோம். அடியார் பெருமக்கள் இந்த ஆலயங்களை வந்து தரிசனம் பண்ணி சுவாமியுடைய திருவருள் பெற்றுன்னு கேட்டுக்கிறோம். மரகதாம்பிகை அம்பாள் உடனுறை சந்திரசூடேஸ்வர பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.